வணக்கம் நண்பர்களே, kingvet சேலங்கிற யூடியூப் சேனல் வழியாக உங்களை நான் சந்தித்து என்னுடைய கருத்துக்களை பகிர்ந்துட்டு இருக்கேன். இந்த சேனலில் வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. இன்னைக்கு கால்நடைகளில் ஏற்படக்கூடிய நோய் அடைப்பான், Anthrax ன்னு சொல்லுவோம். அந்த நோய் ஏன் ஏற்படுது, அதனுடைய அறிகுறிகள் என்ன, அதை எப்படி தடுக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு நண்பர் ஃபோன் பண்ணியிருந்தாரு. அவர் சொன்னார், இந்த மாதிரி எங்கள் மாடுகளில் திடீர்னு அடைப்பான் நோய் வந்து செத்து போயிடுது, நம்ம இந்த கோமாரி நோய் தான் அதிக பாதிப்புங்கிறோம், ஆனால் அடைப்பான் நோய் வந்து எங்கள் பண்ணையில் நிறைய இப்போ பண்ணையே இல்லை, நஷ்டமாயிடுச்சு, அதனால் அந்த நோய் பற்றி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. இந்த அடைப்பான்கிற நோய் வந்து எல்லா பகுதியிலும் காணப்படுறதில்லை, ஒரு சில குறிப்பிட்ட பகுதிகளில் தான் தொடர்ந்து காணப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதனால இந்த நோயை பற்றி தெரிஞ்சுக்கிறது அவசியம் நினைக்கிறேன். இந்த Anthrax ன்னு சொல்லக்கூடிய அடைப்பான் நோய் வந்து அதிதீவிர தன்மையுடையது. இந்த மாடு, ஆடு, குதிரை, பன்றி, ஒட்டகம், யானை இது எல்லா கா ப கால்நடைகளும் இது வந்து நோய் தாக்கும். இது ஒரு பாக்டீரியான்னு சொல்லக்கூடிய நோய் கிருமினால வரக்கூடிய நோய் ஆகும். பேசில்லஸ் ஆந்த்ராசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பாக்டீரியானால இந்த வருது, இந்த நோய் கிருமி ஏற்படுது. இந்த நோய் கிருமி வந்து சாதாரணமாகவே எல்லா கால்நடைகளையும் வயிற்றுலையும் இருக்கும், காட்டுலையும் இருக்கும், எல்லா நிலத்துல பூமி எல்லாமே இருக்கும். ஆனால் இந்த நோய் கிருமி என்ன பண்ணுனாக்க, கால்நடைகளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி குறையிறப்ப அதுக்கு த அந்த நோய் கிருமி பெருகக்கூடிய சூழ்நிலை ஏறுறப்ப இந்த நோய் கிருமிகள் பல்கி பெருகி கால்நடைகளில் வந்து நோய் தொற்று ஏற்படுத்தி கால்நடைகளுடைய இறப்பு ஏற்படுத்துறது. இந்த நோய் வந்து ஒரு கால்நடையிலிருந்து இன்னொரு கால்நடைகளை அதிகமாக பரவுறதில்லை. இந்த நோய் பரவுறதுக்கு காரணம் என்ன, தண்ணீர், தீவனம், அதாவது க அந்த நோய் கிருமி கலந்த தண்ணீர், தீவனம். மாடுகள் வந்து அந்த எந்த ஏரியாவில் அந்த நோய் கிருமி இருக்குதோ அந்த ஏரியாவில் போய் தீவனம் சாப்பிட்றப்ப அந்த தீவனத்து மூலம் வ வயிற்றுக்குள்ளே சென்று அதன் மூலம் த தகுந்த நேரத்தில் நோய் ஏற்படுது. இந்த நோய் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, மழை காலத்துக்கு மழை காலத்துல தான் இந்த நோய் அதிகமாக காணப்படுது. புது புல்லு மேயிற மா மாடுகளில் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. புது புல்லு மழை பெஞ்சு புது புல்லு பச்சை மேய்ஞ்ச மாடுகளில் இந்த வருதுமாங்க. அதனால நம்ம இந்த மாடுகளுக்கு தடுப்பூசி தான் போடணும். அது என்ன, மழைக்காலத்துக்கு முன்னாடியே போட வேணும். இந்த நோயின் அறிகுறிகள்னு பார்த்தீங்கன்னாக்க, நோய் வந்த மாட்டுக்கு அதிக அளவு காய்ச்சல் இருக்கும். அப்புறம் அந்த நோய் அவ்வளோதான், தீனி சாப்பிடாது, ம கண்ணெல்லாம் வீங்கி இருக்கும், சிவந்து போயிருக்கும். மாடு வந்து திடீர்னு கத்தி திடீர்னு விழுந்து இறந்து போயிடும். வேற எந்த அறிகுறிகளையும் காமிக்காது. அதனால இந்த திடீர்னு இறந்து போயிடும். ஸோ அது நம்ம அந்த கால்நடைகளுக்கு நோயிட்டு இருக்கு, அதுக்கு வைத்தியம் செஞ்சு அதை காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற சூழ்நிலைக்கு முன்னாடியே அந்த கால்நடைகள் இறப்பு ஏற்படுறதுனால இதை நம்ம வந்து வந்த பின்னாடி வைத்தியம் செய்ய முடியாது. அந்த கால்நடைகளுக்கு முன்னாடியே தடுப்பூசி போடுறது தான் ஒரே வழி. இப்போ இறந்த கால்நடைகளை பார்த்தீங்கன்னு வச்சுங்க, வயிறு உப்பி போயிருக்கும். அது வந்து வயிறு பானை மாதிரி உப்பி போயிருக்கும்.
இறந்த கால்நடை கால்நடைகளுடைய வாயிலிருந்தோ மூக்குல இருந்தோ ஆசன துவாரத்திலிருந்தோ கருஞ்சிவப்பான ரத்தம் வரும். உறையாத நிலையில் இருக்கக்கூடிய கருஞ்சிவப்பான ரத்தம் இருக்கும். இதுதான் அந்த நோயினுடைய நோயினுடைய அறிகுறிகள். ஒரு சில சமயத்துல வந்து அந்த கருஞ்சிவப்பு ரத்தம் இல்லாம கூட இருக்கும் இறந்த கா- கால்நடைகள் இருந்து. ஆனா இதுதான் அறிகுறிகள். இந்த மாதிரி இறந்த கால்நடைகளை வந்து எக்காரணத்து கொண்டும் அறுக்கக்கூடாது. ஏன்னா அந்த நோய்க்கிருமி வந்து கால்நடைகள் நோய் இருக்கிறப்ப அதை நம்ம காற்று பட்டுச்சுன்னா அந்த நோய் கிருமிகள் என்ன பண்ணு, தன்னை வந்து அழிக்க முடியாத ஸ்போர் அப்படிங்கிற மாதிரி கெட்டியான ஒரு அமைப்பை ஏற்படுத்திக்கிட்டு எதனாலையும் அதை அழிக்க முடியாத மாதிரி எந்த கிருமி நாசினாலும் அதை அழிக்க முடியாத தன்மையை ஏற்படுத்திக்குது. ஒரு சில சமயத்துல இந்த Anthrax தாக்குன கால்நடைகளை நம்ம அறுத்துட்டா, ஓப்பன் பண்ணிட்டா அந்த இருக்கிற கிருமிகள் எல்லாம் ஸ்போரா ஃபார்ம் ஆகி இந்த தண்ணீர்னாலையும் மண்ணுலையும் பல வருடம் நாலு அஞ்சு வருஷத்துக்கு கூட அப்படியே உயிரோடு இருக்கும். அதுக்கு எப்ப சாதகமான சூழ்நிலை வருதோ அப்ப வந்து அந்த மேல இருக்கிற ஓவர் கோட்டை உடைச்சிக்கிட்டு வளர்ந்து பல்கி பெருகும். அதனால அந்த நோய் வந்து இப்ப பல காலம் அந்த அந்த பகுதியிலே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த அடைப்பான் நோய் இருக்கிற பகுதியில் அடைப்பான் நோய் வந்த கால்நடைகள் இறந்துச்சுன்னா அந்த கால்நடைகளை வந்து அறுக்கக்கூடாது. அது ரத்த மாதிரிகள் எடுத்து அந்த நோய் அதனால அந்த கால்நடை இருந்துச்சான்னு பார்த்துட்டு அந்த கால்நடைகளை வந்து ஆழமா குழி நோண்டி போட்டு புதைக்கணும். அது இல்லாம சுண்ணாம்பு தூள் நல்லா போட்டு அதை ப பாது மூடி வச்சாதான் நாம் மறுபடியும் நோய் வராம பாதுகாக்க முடியும். இந்த நோயுற்ற கால்நடை நோயுற்று இறந்த கால்நடைகளை வந்து அந்த இறைச்சி பொருள், தோல், எலும்பு, இது கம்பளி இதெல்லாம் நாம் கையாளக்கூடிய வேலையாட்களுக்கு இந்த நோய், மனிதர்களுக்கு அந்த நோய் தட்டக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அவங்களுக்கு இந்த புற்றுநோய் மாதிரி புண்ணு வரும். அதனால அது வந்து இப்போதைக்கு கட்டுப்படுத்தக்கூடிய ஆன்டிபயாட்டிக் இருந்தாலும் மனிதர்களுக்கு இந்த நோய் வந்து தொற்று ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனால Anthrax வந்து இறந்த கால்நடைகளை வந்து மனிதர்கள் பயன்படுத்துவது கூடாது. இந்த Anthrax நோய்க்கு வந்து தடுப்பூசி வந்து இருக்கிறதுனால வருஷம் ஒரு முறை கால்நடைகளுக்கு மழைக்காலத்துக்கு முன்னாடியே தடுப்பூசி போடுறதுனால இந்த நோய் வராம தா பாதுகாக்க முடியும். தொடர்ந்து நாலஞ்சு ஆண்டுகள் இந்த தடுப்பூசி போடுறதுனால அந்த அந்த பகுதியில் வந்து இந்த நோய் தொற்று நம்ம கட்டுப்பாட்டில் வச்சிருக்க முடியும். இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.
இந்த வீடியோ கீழே உங்களுடைய கேள்விகளையும் சந்தேகங்களையும் கருத்துக்களையும் பதிவிடுங்க. உங்களுடைய கருத்துக்களின் அடிப்படையில் தான் என்னுடைய அடுத்த பதிவுகள் இருக்கும். அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது டாக்டர் ராஜா. நன்றி.